ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். நல்ல பிதாவே, இன்று நாளிலும் கடந்து போனதான பகல் முழுவதிலும் தேவரீர் அடியார்களோடு கூட இருந்து அடியார்களை சுகபத்திரமாக பாதுகாத்து நல்ல பிதாவே, இந்த இரவு வேளையை அடியார்கள் காணும்படியாக கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த இரவு வேளையிலும் நல்ல பிதாவே, ஒரு சிறுகூட்டமான அடியார்கள் உம்முடைய பரிசுத்தமான தேவ சன்னதானத்திலே கடந்து வரும்படியாக காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி அடியார்கள் சொந்தமாகி கொள்ள வேண்டியதான விடுதலைகள், கிருபைகள், ஆசீர்வாதங்கள் அடைந்து கொள்ள நல்ல பிதாவே, அடியார்கள் உம்முடைய தேவ சன்னதானத்திலே கடந்து வந்து காத்திருந்து விண்ணப்பம் பண்ண இந்த காத்திருப்பு ஆராதனையை உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகள் மூலமாக அடியார்களுக்கு ஏற்படுத்தி தந்த உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தினால் எங்கே 2 பேர் அல்லது 3 பேர் ஒருமனப்பட்டவர்களாக ஒன்று கூடி கடந்து வருவார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே தேவரீர் வீற்றிருக்கிற தேவனாக காணப்படுகிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இதோ உம்முடைய நாமத்தினாலே அடியார்கள் கடந்து வந்திருக்கிறோம். அடியார்கள் மத்தியிலே தேவரீர் பரிசுத்த ஆவியானவராக உலாவி அடியார்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் இந்த காத்திருப்பு ஆராதனை மூலமாக கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் நல்ல பிதாவே, உம்முடைய பார்வையிலே ஒன்றுமற்றவனும் அற்பனும் கந்தையும் அடைத்து விட்டதான அழுக்கை போன்ற நிலைமையோடு காணப்படுகிறதான பேதையாகி அடியான் மேல் கிருபையாக இருக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. சத்ருவானவன் பிரவேசித்து எவ்விதத்தில் நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாதபடி சுற்றுஞ்சூழ் மதிலும் கோட்டையுமாயிருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகள் மூலமாக தேவரீர் கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உணர்வுள்ளாவி அன்றலுமாக உணர்த்தி கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். பெரிய காரியங்களை செய்தருளும், குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். நல்ல பிதாவின் நேரிலே இந்த காத்திருப்பு ஆராதனை பார்த்து கொண்டு பங்கு பெறுகிறதான ஒவ்வொருவரையும் தேவரீர் அளவெல்லாம் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு விடுவிக்கப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட அனுக்கிரகம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் பரிசுத்தமான திருப்பாதத்திலே படைக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தருளும். அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு நம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம். திருவாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்தருளும். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 34 35 வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இந்த வேளையில் வாசிக்க கேட்டதான கர்த்தருடைய வேதவசனமானது நமக்கு எதை அறிவிக்கிறது என்றால் அன்பை குறித்து அறிவிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. கர்த்தராகிய JESUS CHRIST நமக்கு ஒரு புதிய கட்டளையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த புதிய கட்டளையை குறித்து நாம் இந்த வேளையிலே வாசிக்க கேட்டோம். அந்த கட்டளை தான் என்ன என்று பார்ப்போமே ஆனால், ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்கிறதான ஒரு கட்டளை. ஆவிக்குரிய பிரயாணிகள் அல்லது ஆவிக்குரிய ஜீவியம் செய்கிறதான ஜனங்களுக்கு அன்பு மிகவும் மிகவும் அவசியமானதாக காணப்படுகிறது. அன்பு என்று பார்ப்போமேயானால் அது மிகவும் பிரயோஜனமானதாக, மிகவும் அவசியமானதாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புடையவர்களாய் காணப்படுவோமேயானால் அதனாலேயே தேவனுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியமும் அதிலே காணப்படக்கூடியதாக இருக்கிறது. இவ்விதமாக ஒருவர் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்கிறதான புதிய கட்டளையை நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST மனுமக்களாகிய நமக்காக அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த கட்டளையை நாம் கைக்கொள்ள மிகவும் கடமைப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அந்த கட்டளையை நாம் கைக்கொள்வோமேயானால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு நம்மேல் பிரியப்படக்கூடிய தேவனாக காணப்படுகிறவராக இருக்கிறார். அந்த வசன பாகத்தை வாசியுங்கள்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருயுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்.
அவர் என்ன சொல்லுகிறார்? தேவன் நம்மிடத்திலே அன்பாய் இருந்தது போல, அவர் எப்படி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தாரோ அதே போல் நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
வாசியுங்கள்.
என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
ஒருவரில் ஒருவர் நாம் அன்புள்ளவர்களாய் காணப்படுவோமே ஆனால் அதனாலேயே தேவனுடைய சீஷர்கள் என்று மற்ற எல்லா ஜனங்களும் சாட்சி கொடுக்க ஏற்ற அனுபவத்தோடு காணப்படும். அன்பு என்று பார்க்கும் பொழுது ஆவியின் கனிகளிலே ஒன்றாக காணப்படுகிறது. ஆவியின் கனி, அதில் ஒன்றுதான் அன்பு. அவ்விதமான அன்பை நாம் தேவனிடத்திலிருந்து பூரணமாக பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். பரிபூரணமாக தெய்வீக அன்பினாலே நிறைக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக காணப்படுகிறது. அன்பை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்திலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்களுக்கு தெளிவாக எழுதி அறிவித்திருக்கிறார். நிருபத்தில், கடிதத்தில் எழுதி தெளிவாக அறிவித்திருக்கிறார் அன்பு என்றால் என்ன என்பதை குறித்து. அன்பு எப்படிப்பட்டது, அன்பு எவ்வளவு விசேஷமானது என்பதை குறித்து கர்த்தருடைய தாசனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்திலே காணப்பட்டதான ஜனங்களுக்கு தெளிவாக அவதமாய் கர்த்தருடைய ஆவியினாலே எழுதி அறிவித்த தேவனா அறிவித்திருக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார். அவ்விதமாக அதை நாம் அநேக முறைகளிலே வேத புஸ்தகத்தின் மூலமாக படித்து அறிந்திருக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே எப்படிப்பட்டதான ஒரு அன்பு காணப்படுகிறது என்பதை நாம் இன்று நாளிலே சோதித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST உலகத்தில் இரட்சகராக மாம்ச சரீரத்தோடு ஒரு மனுஷனாக என்ற உலகத்தில் வெளிப்பட்ட நாட்களில் பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் இவ்விதமான ஒரு கூட்டமான ஜனங்கள் காணப்பட்டார்கள். வேதத்தை நன்றாக படித்து கற்று தேர்ந்ததான ஜனங்கள் இவ்விதமாய் காணப்பட்டிருக்க நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST அநேக காரியங்களை உவமைகளாக ஜனங்களோடும் தம்முடைய சீஷர்களோடும் பேசிக்கொண்டே வந்தார். அவ்விதமாய் பேசிக்கொண்டு காணப்பட்ட காலத்தில் அவரை சோதிக்கும்படியாக ஒரு கூட்டமான ஜனங்கள் வகை தேடிக்கொண்டு காணப்பட்டார்கள். அவருடைய வார்த்தையினாலே அவரை சோதிக்கும்படியாக அவ்விதமாய் எதிர்பார்த்து காணப்பட்டு கொண்டே இருந்தார்கள். அவ்விதமாய் காணப்பட்டிருக்க நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST பேசினதான இனிமையான உபதேசங்களினால், உவமைகளினால் சதுசேயருடைய வாயை தேவன் அடைத்தார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டு, பரிசேய வகுப்பை சேர்ந்த நியாயசாஸ்திரி ஒருவன் ஆண்டவரிடத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்டான். நியாயப்பிரமாணத்தில் முக்கியமான கற்பனைகள் எது என்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒரு கேள்வியை கேட்டான்.
அப்பொழுது ஆண்டவராக JESUS CHRIST என்ன பதில் சொன்னார்? உன் தேவனாய கர்த்தரிடத்தில் நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாக இருக்கிறதான கற்பனை என்னவென்றால், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்கிறதான கட்டளை இரண்டாம் கற்பனையாக. இவ்விதமாக இதற்குள்ளே நியாயப்பிரமாணம் முழுவதும் அடங்கி இருக்கிறது என்பதாக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST அங்கே சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 37வது வசனம் முதல் 40வது வசனம் முடிய வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 37வது வசனம் முதல் 40வது வசனம் முடிய.
இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
ம் ம் ம்
இது முதலாம் பிரதான கற்பனை.
ம்
இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே.
ம்.
இது
இவ்விதமாய் நம்மிடத்திலே நாம் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்பதாக ஒரு கட்டளையை நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST கொடுத்தார். அது எப்படிப்பட்டதான அன்பு என்று பார்க்கும் பொழுது கற்பனைகளை கைக்கொள்வதே அன்பு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது எப்படி நாம் அன்பு கூற வேண்டும்? நம்முடைய தேவனிடத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூற கடமைப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். அது பிரதான கற்பனை, முதலாம் பிரதான கற்பனை. அதற்கு ஒப்பாக இருக்கிறதான இரண்டாம் கற்பனை தான், நம்மிடத்திலே நாம் எப்படி அன்பு கூறுகிறோமோ அதே போல் பிறரிடத்தில் அன்பு கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்மிடத்திலே நாம் எப்படி அன்பு கூறுகிறோம்? நியாயத்தீர்ப்புக்கும் நரகத்திற்கு ஏற்ற கிரியைகள் என்று தாங்கள் விடுவிக்கப்படும்படியாக அதற்கென்று தேவனிடத்திலே கடந்திருக்கிறோம். நம்முடைய ஆத்மா மரணத்துக்குரிய சகல கிரியைகள் விடுவிக்கப்படும்படியாக நம்மிடத்திலே நாம் அன்பு கூறுகிறோம். நம்முடைய ஆத்மா மரணத்திற்கேற்ற நிலைமையில் விடுவிக்கப்படும்படியாக நம்மை நாம் என்ன செய்கிறோம்? அவ்விதமாய் உணர்கிறோம். அதே போன்ற பிரகாரமாக மற்றவர்களிடத்தில் அன்பு கூற வேண்டும். மற்றவர்களுடைய ஆத்மா மகா பயங்கரமான அழிவுக்குரிய நிலைமையிலிருந்து விடுவிக்கப்படும்படியாக அவர்களுடைய ஆத்மாவிடத்திலே அன்பு கூறுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நம்மிடத்திலே நாம் எப்படி அன்பு கூறுகிறோமோ அதே போல் பிறரிடத்தில் அன்பு கூறுவது இரண்டாம் பிரதான கற்பனை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபடியும் வாசியுங்கள். ம் ம்
இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
ம் ம்.
இது முதலாம் பிரதான கற்பனை.
இது முதலாம் பிரதான கற்பனை. ம்
இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே.
ம். பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதாக கற்பனைகளை கை கொள்வதுதான் அன்பு.
கற்பனைகள் தேவனிடத்திலிருந்து வருகிறதான சகல அந்த கற்பனைகளையும் தாங்கள் கை கொள்ள வேண்டும். தேவன் வேத புஸ்தகத்தில் ஏராளமான கற்பனைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவ்விதமான கற்பனைகளை தேவனுடைய ஜனங்கள் கை கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதுவே அன்பு. கற்பனைகளை கை கொள்வதே அன்பு. 1 யோவான் 2வது அதிகாரம் 3, 4, 5 வசனத்தை வாசியுங்கள். 1 யோவான் 2வது அதிகாரம் 3, 4, 5 வசனம்.
அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்ளுகிறோமானால்
அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்கிறவர்களானால்
அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம்.
அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனாலே அறிவோம்.
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும்
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும்
அவருடைய கற்பனையை கைக்கொள்ளாதவன்
அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன்
பொய்யனாயிருக்கிறான் என்று அவனுக்குள் சத்தியமில்லை.
பொய்யனாயிருக்கிறான்.
அவருடைய வசனத்தை கைக்கொள்ளுகிறவனிடத்தில்
அவருடைய வசனத்தை கை கொள்கிறவனிடத்தில்
தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும்.
தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
நாம்
அவருடைய வசனத்தை கை கொள்கிறதான ஜனங்களிடத்திலே தேவ அன்பு பூரணமாக ஸ்திரப்பட்டிருக்கும், நிலைபெறப்பட்டிருக்கும். அன்பு எப்படிப்பட்டது? நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பிலே இருக்கிறது என்னது? நீடிய சாந்தம், தயவு அன்பிலே காணப்படக்கூடியது. அன்புக்கு பொறாமை கிடையாது. பொறாமை, அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு என்ன செய்யாது? தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அகந்தையாய் காணப்படாது. அவ்விதமாக அன்புக்கு அவ்விதமாய் இருமாப்பு ஒன்றும் கிடையாது. அன்பு அயோக்கியமானதை செய்யாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சினமடையாது. அன்பு தற்பொழிவை நாடாது, தீங்கு நினையாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு எப்படி? சத்தியத்தில் சந்தோஷப்படும், அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு ஒருபோதும் ஒழியாது, என்றென்றைக்கும் நிலைத்து காணப்படக்கூடியது. இவ்விதமான அன்பை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நமக்குள்ளே எப்படிப்பட்டதான அன்பு இருக்கிறது என்பதை நாம் சோதித்து பார்க்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய கர்த்தருடைய தாசனாகிய அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவின் அன்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்து இயேசு நம்மில் எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே போல் நாமும் அன்பு கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எப்படி அன்பு கூர்ந்தார்? பாவிகளாய் காணப்பட்ட நம்மை சிநேகித்து பரலோகத்தின் மகிமை விட்டு பூலோகத்தில் ஒரு மனுஷனாய் உண்டு நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் தம்மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தார். அது மகா பெரிதான ஒரு அன்பு, மகா மேன்மையான ஒரு அன்பு, மகா விசேஷமான ஒரு அன்பு. இப்படியாக உலகத்திலே மனுமக்களை சிநேகிக்க, மனுமக்களிடத்தில் அன்பு கூற வேறு யாருமே இல்லை. அப்படிப்பட்டதான ஒரு அன்பு நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST நம்மிடத்திலே அன்பு கூர்ந்திருக்கிறார். அவ்விதமாக அன்பு கூர்ந்திருக்க நாமும் என்ன செய்ய வேண்டும்? அன்பு கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ நாசமோசமோ பட்டயமோ மரணமோ என்ன வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்பதாக சொல்கிறார். அதுதான் யதார்த்தமான ஒரு அன்பு. தேவனுடைய ஜனங்களிடத்திலே காணப்படக்கூடிய அன்பு அதுதான் அன்பு. காரணம் ஏன்? கிறிஸ்து இயேசு பாவிகளாயிருக்கையில் நமக்காக தம்மையே ஒப்பு கொடுத்தார். ரோமர்கள் நிருபம் ரோமர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசியுங்கள்.
நாம் பாவிகளாயிருக்கையில்
நாம் பாவிகளாயிருக்கையில்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
தேவன் நம்மேல் வைத்ததான தமது அன்பை விளங்க பண்ணினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார். நம்முடைய அக்கிரமங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார். நம்முடைய மீறுதல்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார். நாம் அனுபவிக்க வேண்டிய சகல ஆக்கினைகளையும் நமக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அடைந்து நம்மை விடுவித்தார். அது எப்படிப்பட்ட அன்பு, அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் தமது, வாசியுங்கள், தேவன் நம்மேல் வைத்ததான தமது அன்பை விளங்க பண்ணினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
தேவன் நம்மேல் வைத்ததான தமது அன்பை விளங்க பண்ணினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இவ்விதமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாய் காணப்பட்ட நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவ்விதமான அன்பை நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூர்ணமாய் பெற்றுக்கொள்ள இந்த வேளையிலே கர்த்தருடைய சன்னிதானத்திலே காத்திருந்து ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். பூர்ணமான ஒரு அன்பை பெற்றுக்கொள்ள, பரிபூர்ணமான ஒரு அன்பை பெற்றுக்கொள்ள ஆவிக்குரிய ஜீவியத்திலே அன்பு என்பது மிகவும் பிரதானம். அவ்விதமான அன்பை நாம் அடைந்து மற்ற எல்லா ஜனங்களையும் அவ்விதமாய் ஒன்று போல சிநேகிக்கிறவர்களாக, தம்மை போல பிறரை சிநேகிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டிய கிருபையை வரமாக கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ள நாம் இந்த வேளையிலே கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவ்விதமாக அன்பாகிய வரத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்விதமாய் பெற்றுக்கொண்டு ஆவிக்குரிய ஜீவியத்தில் நல்ல ஓட்டம் ஓடுகிறதுன பிரயாணிகளாக மாற்றப்பட்டு தேவனுடைய ராஜ்யம் செல்ல ஒவ்வொரு ஆயத்தப்படுங்கள். கர்த்தருடைய வருகை அதிசீக்கிரமாய் காணப்படுகிறது. அவ்விதமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலே நாம் எல்லாரும் அவரோடு கூட சேர்த்துக் கொள்ளும்படியான பாக்கியத்தை அடைந்து கொள்ளும்படியாக அவ்விதமாக கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு ஒரு மனதோடு ஜெபம் பண்ணுவோம். அதோடு கூட சபைக்காகவும் ஊழியத்திற்காகவும் ஆத்மீக அப்பாவர்களுக்காகவும் சபையின் சகல காரியங்களுக்காக வாக்குத்தத்தங்கள் நிறைவேற அழிந்து போகிற ஜனங்கள் உலகத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காண அறிய விசுவாசிக்க கர்த்தரிடத்திலே கடந்து வர அழியாமையின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள எல்லா காரியத்திற்காக விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அடைந்து கொள்ள சகல ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் அனைவரையும் அளவில்லாமல் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம்.
அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு சற்று நேரம் அடியார்கள் விண்ணப்பம் பண்ண கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, அடியார்கள் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக எங்கள் பிதாவே, என்னென்ன கிருபைகளுக்காக, என்னென்ன விடுதலைகளுக்காக உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணினோம், வேண்டுதல் பண்ண என்பது எல்லாவற்றையும் தேவரீர் அறிந்திருக்கிறீர் கர்த்தாவே. அடியார்களுடைய விண்ணப்பத்திற்கு வேண்டுதலுக்கு இறங்கி அதிக அதிகமான ஆசீர்வாதங்களை விடுதலைகளை ஒவ்வொருவரும் கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம். ஒருவராவது வந்தவண்ணம் வெறுமையாய் திரும்பி போகாதபடி நம்முடைய ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கி ஆசீர்வாதத்தை நிறைவோடு கடந்து செல்ல கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். நம்முடைய சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஊழியத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம், ஆத்மீக அப்பாவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஊழியக்காரர்களாக அடியார்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம், சபையின் விசுவாசிகளுக்காக உலக ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவை எல்லாரையும் தேவரீர் எங்கள் நல்லதை சந்தித்து ஒவ்வொருவருக்கு தேவையான சுகம், பலம், ஆரோக்கியம், சமாதானம், சந்தோஷம் எல்லாவற்றையும் தேவரீர் கொடுத்து பாதுகாக்க முடியும் வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். நேரிலே இந்த காத்திருப்பார் அதனில் பங்கு பெற்றதன ஒருவருக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் தேவரீர் ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய குடும்பங்களில் காணப்படும் கடன்கள், கஷ்டங்கள், வறுமைகள், நெருக்கங்கள் எல்லாம் நீங்கி போகத்தக்கதாக உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக எங்கள் பிதாவை பரிசுத்த குடும்பங்களாய் காணப்பட கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவை இந்த ஆராதனை முடிந்து வீட்டு போகிறதுன பிள்ளைகளோடு கூட இருக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். பாதைக்கு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமும் கண்ணின் கண்மணிகளிலிருந்து பாதுகாக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவை இன்னும் இரவு குறித்த சகல ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டு இரவு முழுவதும் பாதுகாத்து புதிய காலை எல்லாரும் சந்தோஷமாய் காண கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரையும் உம்முடைய சட்டையின் முறையிலே மூடி மறைத்து பாதுகாக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதித்தருளும், குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும், கிருபைகள் மறைத்தருளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரும் அன்பு தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.